அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel U G I vlogs. Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Beef Briyani recipe தான் வந்து செய்ய பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோவுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் கறியும் அதுக்கப்புறமா வந்து எலும்பு ரெண்டுமே சேர்த்து வந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து குக்கரில் சேர்த்து ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாம். இறக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் ஒன்றரை கரண்டி போல் வந்து நான் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே நல்லா சூடானதுமே இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு நல்லா வந்து இது வெடித்து வரணும். இது வெடித்து வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வரும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோக்கான வந்து மெஷர்மெண்ட் தான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒவ்வொரு ரெண்டு ஸ்பூன் போல் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நாலு பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வ வேக வச்சு எடுத்த கறியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கலருக்காக வந்து காஷ்மீரி சில்லி, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா புதினா, இது எல்லாமே போட்டு தே தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இந்த தண்ணிலேயே வந்து நான் அது நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து உள்ளே எல்லாம் நல்லா மசாலா இறங்கி நல்லா ஜூஸியாக இருக்கும். இது நான் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். ஸோ அந்த அது ஒரு சைடு ரெடி ஆகிற வரைக்கும் இந்த சைடு நம்ம அரிசி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அரிசி ரெண்டு கப்பு வரும். ஸோ இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து தண்ணி வற்றிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ போல் தக்காளி நான் எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா புளிப்பான தக்காளின்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. சாதம் வந்து அப்புறமா புளிப்பாக தெரியும். தக்காளியும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுமே தக்காளி எல்லாமே இதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நான் வந்து தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் லெமன் வந்து சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாகவே சேர்த்துக்கோங்க லெமன் ஜூஸு. இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நாம் வந்து ரெண்டு கப்பு அரிசிக்கு எப்போவுமே நாலு கப்பு வைப்போம். இது வந்து சீரக அரிசி. இதிலே ஆல்ரெடி தண்ணி இருக்கிறதுனால நான் இப்போதைக்கு மூணு கப்பு மட்டும்தான் சேர்க்க போகிறேன். எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. மூணு கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வந்து இது கொதி வரணும். இது கொதி வர வரைக்கும் நம்ம போயிட்டு கடைசியாக வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இது இது கொதி வர வரைக்கும் நம்ம போயிட்டு அரிசியை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம்.
அரிசி வந்து பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசி எப்போவுமே வந்து க நல்லா வந்து பிசைஞ்சு வந்து அலசக்கூடாது, லைட்டாக தான் அலசணும். அப்போ தான் அரிசி வந்து வெடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா ரெண்டு ரெண்டாக ஆயிரும். அதுக்கப்புறமா வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுமே இதில் வந்து ரைஸை வந்து சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் வந்து ஃபுட் கலர் வந்து சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு ஃபுட் கலர் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக காஷ்மீரி சில்லி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா கொதி வரும்போது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி வற்றி வந்ததுமே அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. நான் வந்து நல்லா லோ ஃப்ளேம் பண்ணிட்டேன். இதில் வந்து இப்போ கடைசியாக கொஞ்சோண்டு வந்து பார்த்திங்கன்னா சாதம் நல்லா பெரட்டி விடுங்க. கீழே இருக்கிற சாதம் வந்து மேலே எடுத்து விட்டு நல்லா ஈவன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் மேலே விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு மேலே வந்து தம் போட்டு இறக்கினிங்கன்னா சூப்பரான biriyani recipe வந்து ரெடி. இந்த ரெசிபியை ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.